ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 19-3-2024 சிங்கப்பூரிலிருந்து rishabanandhar. என்னங்க அதை சொல்லாம விட்டுட்டீங்க? ஆனால் இப்போ சிங்கப்பூரில் இருக்கோம்ல, அதனால் அதை நம்ம சொல்லிடுவோம். சிங்கப்பூர் மிகவும் அருமையாக இருக்கிறது. முதல்ல வந்து சிங்கப்பூரை வந்து பார்த்துருக்குறோம். ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய அன்பர்கள் ஆர்வமுடன் நம்மை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் இறைவன் எல்லா வளங்களையும் கொடுக்கட்டும்னு எம்பெருமான வேண்டுகிறேன். சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 6ஆம் நாள் அருமையான செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் உரையில் போய் எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபடுங்கள். மதியம் செவ்வாய் உரையில் உணவு வாங்கி கொடுங்கள். மாலை செவ்வாய் உரையில் நீங்கள் வந்து இரவு நேரங்களில் சிவபெருமான் கோயிலில் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையில் கலந்துங்க. நிறைய பேர் இந்த பூஜையை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. நம்ம பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில்களில் அது நடக்க இருக்கிறது. போய் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். பிற்காலத்தில் தூங்க முடியாமல் நம்ம தவிக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளெல்லாம் இல்லாமல் தடுப்பது பள்ளியறை பூஜை தான். நீங்கள் வந்து உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா பள்ளியறை பூஜையில் போய் கலந்துங்க. இறைவன் உங்களை தாளாட்டி உறங்க வைப்பான். நன்றாக கிரக ஆற்றல் நமக்கு இணைந்து செயல்பட்டு நாம் மகிழ்ச்சியாக உறங்குவோம். சென்னையில் வடபழனி முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை இரவு பள்ளியறை பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. அதில் போய் கலந்துங்க. எல்லா ஊர் சிவன் கோயிலையும் பள்ளியறை பூஜை நடக்கும். நான் திருமுருகன் பூண்டியில் பள்ளியறை பூஜையில் பல முறை கலந்துருக்கேன். ரொம்ப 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 அருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு முறை போய் கலந்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் எப்படி இருக்கிறது பார்ப்போம் வாருங்கள். அதிகாலை 3:33 வரைக்கும் நவமி திதி, அதன் பின்பு வளர்பிறை தசமி திதி. இரவு 11:55 வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு பூசம். புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு அஸ்வினி 22வது நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்திற்கு பரணி 22வது நட்சத்திரம். இரவு 7:26 வரைக்கும் சோபனம் நாமயோகம் இருக்கிறது. சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம் நாமயோகம் இருக்கிறது. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதிகாலை 3:33 வரைக்கும் நவமி திதி இருக்கிற வரைக்கும் கௌளவ கரணம் இருக்கிறது, சனி பகவான். அதன் பின்பு மாலை 3:57 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். சிங்கப்பூர் பாலா தம்பதிகளை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நம்ம இதில் வந்து உணவு கொடுத்தோம் சென்னையில். உணவு கொடுக்கும் பொழுது அவங்க வந்து உணவு பரிமாறி இலை எடுத்து அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக கலந்துக்கிட்டாங்க. கோவிலுக்காகவே சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி வந்து எல்லா கோயிலுக்கும் போய் திருவனந்தபுரம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக திரும்பி வந்தார்கள். அவங்களோட ஏற்பாடு அவங்க கூப்பிட்டு தான் நம்ம வந்து சிங்கப்பூருக்கு வந்திருக்கோம். சிங்கப்பூரில் இன்று இருக்கிறோம். சிங்கப்பூரில் அவங்க வந்து நம்மளை ரொம்ப அழகாக கவனிச்சிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் போகணுன்ற எண்ணம் இருக்கும், எப்படி போகணும்? ஏன்னா எனக்கெல்லாம் தெரியாது எப்படி போகணும், அங்கே போய் யாரை போய் பார்க்கணும், யார் நமக்கு விசா எடுத்து நம்மளை கூப்பிடுவா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஆனால் அதுக்காக கொஞ்சம் சிரத்தை எடுத்து நம்மளை அழைத்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இறைவன் அவர்களுக்கு எல்லா வளங்களையும் அளிக்கட்டும்னு எம்பெருமான் சொக்கநாதனை நான் வேண்டிக்கிறேன். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி.
முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். தொடர்ந்து இது வரைக்கும் நம்ம 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள், பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம். தொடர்ந்து இதை வந்து லென்த்தாக கேட்குற எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அவங்கவுங்க பாட்டை மட்டும் வேணுங்கிறத கேட்டுட்டு போயிடுறீங்க. கொஞ்சம் முழுமையாக வீடியோவை பாருங்கள். இடையில ஏதாவது ஒரு தகவல் சொல்லணுன்னா கூட அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். தொடர்ந்து நமக்காக இதுக்கு பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்கீங்க. இந்த பஞ்சபக்ஷியோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே நான் திரும்ப திரும்ப ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।